Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து சத்தியம் கேட்குறாங்க ரத்னவேல் கிட்ட தன்னோட ஆசைக்காக. அதை கேட்டோன்னே நீ எவ்வளவோ எனக்காக விட்டு கொடுத்துருக்க, நீ எது கேட்டாலும் நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செம மாதம் ஒரு சத்தியத்தை வள்ளி வாங்கிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆனந்தி செம கோவத்தில் இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்கிட்ட ஒரு பேச்சு பேசுகிற, இங்கே வந்து அங்கிள் கிட்ட ஒரு மாதிரி பேசுகிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அவர் தான் வந்து காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, எனக்கு தேவையான காசை வந்து ரஞ்சித்தே வந்து கொடுத்துட்டான், நான் வந்ததே வந்து அவன்கிட்ட க பணத்தை கேட்டு வாங்கிட்டு போகலான் தான். என்ன ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வாங்கியிருக்கணும் நீ இல்லைன்னா, ஆனால் இவங்க சுலபமாக வந்து உன் தயவில் தான் எனக்கு இவ்வளோ காசு கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றி, தேவையில்லாமல் இனிமேல் எங்ககிட்ட வந்து மோதிர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க அந்த பொண்ணு. அப்போ தான் வந்து சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க வேதநாயகி, இங்கே பற்றியா என்ன உன் அண்ணனையே நாங்கள் வந்து அசால்ட்டாக சமாளிப்போம், நீ வந்து நீ எல்லாம் வந்து திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு நினச்சிட்டேன்னா அப்புறம் நாங்கள்லாம் இவ்வளோ பெரிய ஆளுங்களாக இருக்கிறதுக்கு என்ன தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்துலேருந்து எல்லோரும் வந்து கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனந்தியால் எதுவும் செய்ய முடியாது. அந்த சமயத்தில் தான் ரத்னவேலை வந்து பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. இந்த மாதிரி வள்ளி, அப்பா உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு. இல்லை எனக்காக ஒன்றே ஒன்று வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்றப்ப, உட்காருமா, எது கேட்டாலும் நான் வந்து செய்ய போகிறேன், என் பொண்ணுக்காக செய்யலைன்னா வேறு யாருக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்போ தான் நான் வந்து சொல்லுவேன் அப்படிங்கிறப்ப, எதுக்குமா சத்தியம் எல்லாம் நீ கேட்டாலே நான் செய்வேன் அப்படின்னு. பரவாயில்ல நீங்கள் சு சத்தியம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா நீ எது கேட்டாலும் நான் செஞ்சு தரேன் போருமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு வந்து அம்மா வந்து நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்போ வந்து ஆசீர்வாதம் செய்யணும், ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் செய்யணும், அப்போ தான் எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க ரத்னவேலு. என்ன நினச்சிட்டு இருக்க, இதுக்காக வந்து நீ சத்தியம் வாங்குவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமாக உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கவே மாட்டேன், என்னை வந்து ஏமாத்தலான்னு பார்க்குறியா, அப்பா ஏன்ப்பா இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு வந்து அம்மாவை வந்து ரொம்ப பிடிக்கும்ப்பா அப்படிங்கிறப்ப, சரிம்மா நியாயம்தான், அப்படி ஏதாவது பார்க்குறதா இருந்தால் உன்னை சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்துருக்கலாம்ல, வீட்டுக்கு வரலன்னா என்ன வேறு இடத்துல ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ வந்து மார்க்கெட்டு போகிறப்பையோ ஏதாவது பார்த்து பேசியிருக்கலாம்ல, இத்தனை வருஷம் கழித்து இப்போ திடீர்னு வந்து உன்கிட்ட வந்து பேசிட்டா அதுக்காக நீயும் வந்து கேட்டேன்னா எப்படிம்மா அப்படிங்கிறப்ப, சரி நீ வந்து என் பேச்சுக்காக மீறி வந்து எதுவுமே செஞ்சதில்லை, சொன்ன வார்த்தைக்காக வந்து கல்யாணத்துக்கு ஒரே வார்த்தையில் சம்மதம் சொன்னேன், அதுக்காகவே வந்து நான் அவளை வந்து கல்யாணத்துக்கு வர்றதுக்கு சம்மதிக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவள் வந்து எல்லோரும் முன்னாடி வந்துடக்கூடாது, ஓரமாக வந்தோமா பார்த்தோமா போனோமான்ட்டு இருந்தால் எனக்கு அது போரும்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சரிம்மா போய் வந்து நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வேலனை பார்க்குறதுக்காக வந்து ரேணுகா வராங்க. வந்துட்டு வந்து பாலில் வந்து கொடுக்கறதுக்காக வராங்க. எதுக்காக எனக்கு வந்து கொடுக்குற, இப்போ ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு வேலன் சொன்னோன்னே, ஏங்க அம்மா திட்டுவாங்க, நீங்கள் குடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருங்க, காலையில் எந்திரிச்சு எப்படியும் வந்து வள்ளிக்கு வந்து காலத்தில் தாலி கட்டுறப்போ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் தானே ஜம்முன்னு இருக்கும், நான் ஏதாவது உதவி செய்யணுமா, நீ இது வரைக்கும் செஞ்சதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், நான் வந்து மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் பாலை குடிங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் அப்புறம் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை அப்புறம் அம்மா வந்து டம்ளர் கேட்பாங்க, நான் வந்து திட்டு வாங்குவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி கேஷுவலாக வந்து கு குடிச்சிட்டு பாலை குடிச்சிட்டு அசந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து வேலன் கிட்டக்க வந்து அப்படியே தடவி தலையை தடவி கொடுத்துட்டு எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது, எப்படியும் வந்து நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணணுன்னா வந்து நிச்சயமாக நான் இதெல்லாம் வந்து செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இதுக்கப்புறமா நீங்கள் த என் கழுத்தை தாலி கட்டினோன்னே நான் வந்து உங்கள் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டேன். அது வரைக்கும் நீங்கள் வந்து நிம்மதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. வேலண்ணா வந்து அசந்து இந்த நேரத்தில் தூங்கிட்டு இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து வள்ளி பார்த்துட்டு பேசலான்னு போகிறாங்க. அப்போ உடனே ரேணுகா தடுத்து நிப்பாட்டி, இப்போ எதுக்கு அவனை எழுப்புறீங்க, அவன் வந்து அசந்து தூங்குறான், எங்கள் கல்யாணத்துக்கு வந்து அவன் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேணாமா அப்படின்னு. இல்லை முக்கியமான ஒரு விஷயம், எதுவாக இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் வந்து சொன்னால் போகிறோம், தேவையில்லாமல் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேணுகா சத்தம் போட்டு போயிடுறாங்க. இப்போ எப்படி வந்து அம்மாவை வர வைக்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து இவர் வராப்புல முத்தையா முத்தையா கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா நீ எனக்கு ஒரு உதவி செய்ய, நீ கேட்டு நான் என்ன பண்ண மாட்டேன், எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அம்மாவை வந்து நாளைக்கு கல்யாணத்துக்கு வர வைக்கணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன விளாட்றியா, ஏற்கனவே வந்து அந்த தர்மலிங்கம் செம கோவத்தில் இருக்கான், நீ என்னடான்னா எடுத்தோம் கவுத்தோன்னு இப்படி சொன்னால் எப்படிம்மா, அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னா. அப்பா சத்தம் போடுவார் அப்படின்னா, அப்பா கிட்ட நான் வந்து அம்மா வர்றதுக்காக வந்து சொல்லிவிட்டேன், அம்மா ஆசீர்வாதம் நாளைக்கு என் கல்யாணத்தில் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன், அதுக்காகவாது நீங்கள் ஃபோனை போட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா வேலங்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எங்கே வேலனை போய் பார்க்கலான்னா அவன் அசந்து தூங்குறான், அது மட்டும் இல்லாமல் இந்த ரேணுகா வந்து என்னை பார்க்கவே விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேணுகா வந்து அப்போ எந்திரிச்சு போகிறப்ப கரெக்டாக வந்து ஃபோன் வந்து பார்த்தா வேலனுக்கு வந்து அத்தை யாருன்னு ஃபோன் வருது. வேணாம் யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்கக்கூடாதுன்னு ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. என்னடா இது சோதனை மேலே சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து இங்கே முத்தையா வந்து ஃபோன் பண்ணி பேசிடுறாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து அம்மா நான் தாம்மா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வந்து நாளைக்கு கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எப்படிம்மா வந்து உனக்கு வேலன் கூட கல்யாணம் நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு, நீங்கள் தெரியும் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு, ஆனால் சில விஷயம் நான் ரஞ்சித்தை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. நீங்கள் வந்து என் கல்யாணத்தில் என்னை ஆசீர்வாதம் பண்ணணுங்க எனக்கு ஆசை இருக்குது, அதை நான் அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்கேன், அவரும் நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிஜம்லே தான் சொல்கிறியா அப்படின்றப்ப, ஆமாம் இந்த ஒரு விஷயம் போருமா, நான் நாளைக்கு எப்படியாவது வந்துடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னோன்னே இந்த ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. அம்மா வரட்டும், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றப்ப, இல்லைம்மா இந்த தர்மலிங்கம் அவனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மா வந்துட்டு எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள், மற்றது எல்லாத்தையும் நானே கைப்பிடிச்சி அழைச்சிட்டு இங்கே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி போய் நீ போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு வள்ளி அனுப்பி வச்சோன்னே முத்தையா வந்து வேண்டுறாங்க, கடவுளே நீ தான் வந்து இந்த தர்மலிங்கத்துக்கிட்டேருந்து வந்து ஜானகி அம்மாவை காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.